நல்லா தூங்கிட்டு இருக்கும் போலயே அஞ்சல. எழுப்புவோமா வேண்டாமா? பாவம் அசந்து காட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வந்து தூங்கும்னு நினைக்கிறேன். என்னத்த அந்த பிள்ளையை போட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டு, பாவம் தூங்கட்டும். இல்லை எழுப்பி காசை கொடுத்தோன்னா சந்தோஷப்படுவா. சரி எழுப்பி காசு கொடுப்போமா? இத்தனை வருஷ காலத்தில் கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட இந்த மாதிரி வேலை பார்த்த காசை கொண்டு வந்து அஞ்சலிக்கிட்ட ஒரு 10 ரூபா இந்தான்னு நம்ம இது வரைக்கும் கொடுத்ததே இல்லைல்ல. அதெல்லாம் நினச்சாவே என்னடா வாழ்க்கை என்னடா வாழ்ந்தோன்னு வருது. ச்சே, இப்போதான் முதல்ல அஞ்சலிக்கிட்ட இந்த காசை கொடுப்போன்னு கொண்டுட்டு வாரேன். அதை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படும்ல அஞ்சலை. ஆமாம், கூப்பிட்டு கொடுப்போம், அப்புறமா கூட தூங்கட்டும். நமக்கு இப்போது காசை கொடுத்தே ஆகணும், நம்மளோட விருப்பம் அதுதான், வேற வழி இல்லை. கூப்பிடுவோம். தூங்குனா என்ன, அதுக்கப்புறம் காசை வாங்கி வச்சுட்டு தூங்கட்டும். ம் அஞ்சலா, அஞ்சலா இங்கே பாரு அஞ்சலா.
என்னங்க கூப்பிட்டீங்களா? ஏங்க நான் ரொம்ப நேரம் ஆச்சா வந்தேன். நீங்கள் வந்த உடனே கூப்பிட்டுருக்கலாம்ல. என்னங்க ஏன் கூப்பிட்டியா? முழிச்சிட்டு தான் இருந்தேன் நான், தூங்கலாம் இல்லையே. ஏங்க கூப்பிட்டியா? சொல்லுங்க.
அஞ்சலா, நான் இப்போ தான் வந்தேன். வந்த உடனே உன்னை எழுப்போமா என்னான்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல, தூங்கினாலும் சரி இன்னைக்கு எழுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டுட்டேன். இல்லைன்னா தூங்கட்டும்னு சொல்லிட்டு போயிருப்பேன் அஞ்சலா. இருந்தாலும் உன்கிட்ட ஒன்று கொடுக்கணும், அதனால தான் நான் முழிக்க வச்சிருவோன்னு சொல்லி உன்னை எழுப்பு.
இல்லைங்க, நான் தூங்கலாம் இல்லை, முழிச்சிட்டு தான் படுத்திருந்தேன். எங்கே தூக்கம் வரலை, தூங்கலான்னா அசதி. அந்த வெயிலில் வேலைக்கு போயிட்டு வந்தேனா, வந்த உடனே படுப்போம்னு படுத்தேன். மணி 4 ஆயிடுச்சு. எங்கே பசிக்குதா உங்களுக்கு? சோறு ஆக்கவா? காலையில் வடித்த கஞ்சி கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் சுடுசோறு பாவம் உங்களுக்கு சுடுசோறு ஆக்கி தாரேன். இந்த சத்த நேரம் இருங்க, ஆக்கிடுறேன்.
அட நீ வேற, வாய் மூடு. இப்போ என்ன குறைச்சல் சோத்துக்கு? அதெல்லாம் இல்லை, நான் கையில் என்ன வச்சிருக்கேன்னு பார்த்தியா?
கையில் காசு வச்சிருக்கிய, இன்னைக்கு வேலைக்கு போன காசா?
ஆ ஆமாம்.
அதுக்கு என்ன?
அதை எதுக்கு நான் கொண்டு வந்து வச்சிருக்கேன்னு கேட்க மாட்டியா?
எதுக்குன்னா நான் என்ன சொல்கிறது?
இந்தா, இதை உன்னிட்ட கொடுக்க தான் நான் முதல்ல காசை வாங்கின உடனே வீட்டுக்கு நேராக வந்தேன். என்னைக்காவது வீட்டுக்கு நேராக வந்து இந்த அஞ்சலைன்னு உன்கிட்ட நான் காசை கொடுத்துருக்கேனா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. உனக்கு தெரிஞ்சு நான் கொடுத்துருக்கேனா என்ன சொல்லு?
நீங்கள் திருந்துட்டேன்னு சொன்னாலும் அன்னைக்கு கூட காசை கொடுக்க மாட்டீங்க. வீட்டுக்கு எதாவது ஜாமான் வேணுமான்னு மட்டும்தான் கேட்பீங்களே தவிர காசை கொண்டு வந்து என்கிட்டலாம் கொடுக்க வர மாட்டீங்களே. இன்னைக்கு என்ன அதிசயமால இருக்கு, என்கிட்ட காசை கொண்டு வந்து தரேன்னு சொல்கிறீங்க?
உனக்கே ஆச்சரியமா இருக்கா? என்ன அஞ்சலை எப்படி சொல்லிட்ட? இந்தா, இன்னைக்கு உன்கிட்ட கொண்டு போய் காசை கொடுத்தே ஆகணும்ட்டு வந்துட்டேன். என்னோட வேலை பார்க்குறவன் சொல்லுவான், என்னடா அப்படி வாடா ஒயின் ஷாப் போவோன்னு கூப்பிடுவேன். அவன் சொல்லுவான், அட போங்கண்ணே, ஒயின் ஷாப்பில் காசை கொண்டே கொண்டே அழிச்சு என்ன பிரயோஜனம், நம்ம உடம்பு போகிறது தான் வீணாக போகும். இதை கொண்டு போய் பொண்டாட்டிட்ட கொடுத்து பாருங்க, அங்கே உள்ள சொர்க்கம் எங்கன்னே இருக்குது, அது அவங்க சந்தோஷப்படுறது தானே நமக்கு முக்கியம் அப்படின்னு டெய்லியும் சொல்லுவான் அஞ்சலை. அப்போல்லாம் நான் யோசிக்கவே மாட்டேன். அட போடா, நீ சரியான கிறுக்கனா இருப்பா போல, நம்ம வாழ்க்கையை நாம வாழணும்டா, நமக்கு பிடிச்ச மாதிரி குடிச்சோமா அழிச்சோமா, நம்ம டெய்லி வேலைக்கு போனோமா குடிச்சோமான்னு நம்ம என்ஜாய் பண்ணணும். அங்கே கொண்டு போய் கொடுத்து என்ன பண்ண போறேன்னு அவனை பிடிச்சி திட்டுவேன். இப்போ தான் தெரியுது அதோட அருமை என்னன்னு. அப்பா இப்போ வீட்டில் கொண்டு வந்து உன் கையில் கொடுத்து நீ சந்தோஷப்படுற பத்தியா? நம்ம சந்தோஷத்தை மட்டும்தான் நான் யோசிச்சிருக்கேனே தவிர அடுத்தவங்க சந்தோஷத்தை நான் யோசிக்கவே இல்லை அஞ்சல. இப்போ தான் புரியுது. இனி அது உன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து நீ சந்தோஷப்படுறத நிஜமாக நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். புடி இந்தா.
இல்லைங்க பரவாயில்ல, நீங்களே வைங்க, உங்கள் கையிலே இருக்கட்டும். நான் ஏதாவது ஜாமான் சொன்னேன்னா வீட்டுக்கு நீங்களே பார்த்து வாங்கிட்டு வாங்க, என்கிட்டலாம் கொடுக்க வேணாங்க. நான் வேலைக்கு போகிற காசை வச்சு என்னால் முடிஞ்சதை ஏதோ வாங்கி வீட்டுக்கு போடுறேன்.
இங்கே பாரு, காசை வாங்குறியா என்ன? இன்னைக்கு நான் ஆசை ஆசையாக உன்கிட்ட கொண்டு வந்து காசை கொடுத்து நான் அழகு பார்க்கணும்னு கொண்டுட்டு வந்தா நீ என்ன வேணாங்கிற அஞ்சல? கடுப்பாயிருவேன் பார்த்துக்க. ஒழுங்கா காசை வாங்கு, வாங்குங்கிறல்ல.
ஏங்க அப்படி பண்ணுறீங்க? வேண்டாங்க, புதுசாக இருக்குது எனக்கு, என் கையில் கொடுத்துக்கிட்டு.
பிடிக்க முடியுமா முடியாதா? திருப்பி என்னை மனுஷனம்மா ஆக்குறியா இல்லை மிருகமாக்குறியா சொல்லு. உன் கையில தான் இருக்கு. இந்த காசை வாங்கினேன்னா நான் மனுஷனா ஒழுங்கா வாழுவேன், இல்லையா போ மிருகனாவே இருந்துட்டு போறேன்.
ஐயோ என்னங்க திடீர்னு இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறீங்க? ஐயா இப்போ என்ன வாங்கணும் தானே, கொடுங்க. வாங்கிட்டே போதுமா?
ஏன் அஞ்சல, அதை ஒரு சிரிச்ச மூஞ்சியோட தான் வாங்கினா என்ன? இப்படி மூஞ்சியை உருனா வச்சுட்டு வாங்குவ? சிரிச்சுக்கிட்டே தான் வாங்கு.
நான் சிரிச்சிட்டு வாங்குறதெல்லாம் சரிங்க, ஆனால் எனக்கு இது கனவா நினைவானே தெரியலையே. எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. நிஜமாக தான் நடக்குதா இல்லை பொய்யா? எனக்கு எதுவுமே புரியல. இல்லை இப்போ படுத்திருந்தானே அந்த வாக்கில் கனவு கண்டுட்டு இருக்கேனா அப்படின்னு கூட எனக்கு ஆச்சரியமாக இருக்குங்க.
ஐயோ லூசு லூசு, இது கனவு இல்லை நிஜம்தான். இந்தா இப்போ சொல்லு, வீட்டுக்கு என்னென்ன ஜாமான் வேணும், அது எவ்வளவு ஆகும்னு அதுலேருந்து எனக்கிட்ட காசு எடுத்து கொடு. அதுக்கு தக்கன நான் போய் வாங்கிட்டு வரேன். எக்ஸ்ட்ரா காசெல்லாம் என்கிட்ட கொடுத்துறாத சரியா? கொடுத்தாலும் நான் இனி செலவு பண்ண மாட்டேன்.
சரிங்க. வீட்டுக்கு என்ன கடுகும் வெந்தயம் மட்டும்தான் இல்லை, சீரகம் சோம்பு கூட கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அப்புறம்
எப்படியும் அது 2 நாளில் தீர்ந்து போயிடும். எல்லா ஜாமானுமே வாங்கிட்டு வரவா? மளிகை ஜாமானுங்க, அப்புறம் என்ன காய்கறி?
கத்திரிக்காய் அரை கிலோ வாங்கிக்கோங்க, உருளைக்கிழங்கு 1 கிலோ வாங்கிக்கோங்க, தக்காளி வெங்காயம் வாங்கிக்கோங்க, அப்புறம் என்ன பச்சை மிளகா அஞ்சாறு வாங்கிக்கோங்க, அவரைக்காயில் 1/4 கிலோவும் அப்புறம் இது பீக்கங்காவும் புடலங்காவும் வாங்கிக்கோங்க. போதும், அவ்வளோதான்.
சரி, அவ்வளோதானே?
ஏங்க, நான் ஒன்று கேட்பேன், வாங்கிட்டு வரீங்களா?
சொல்லு, என்ன அஞ்சல, என்கிட்ட கேட்கறதுக்கு தயக்கப்படுற?
இல்லைங்க, எதுவும் நினைப்பீங்களோன்னு கஷ்டமாக இருக்குது.
அட லூசு மாதிரி பண்ணாத, நான் என்ன நினைக்க போறேன்?
ஏங்க, ஒன்றும் இல்லை, கோழிக்கறி அரை கிலோ எடுத்துகிட்டு வரீங்களா? ரொம்ப நாளாக ஆசை, ஆனால் காசு பத்துமான்னு தெரியலையே.
அட லூசு, நான் வேலை பார்த்தது 500 ரூபா. 500 ரூபாயில என்ன இதெல்லாம் வாங்கலாம் விடு. என்ன கோழிக்கறியும் மற்ற மளிகை ஜாமான் மட்டும் வாங்கிட்டு வர்றேன். காய்கறி கூட நாளைக்கு வேலை பார்த்த காசில் வாங்கிக்குவோமா? அரை கிலோ என்ன, 1 கிலோவே வாங்கிட்டு வந்து அரை கிலோ குழம்பும் அரை கிலோ வறுவல் பண்ணி விடுவோம்.
ஏங்க, மீன் வாங்குவோமா சிக்கன் வாங்குவோமா?
ஏப்ல, மீனும் உனக்கு ஆசையாக இருக்கா?
ரெண்டுமே ஆசையாக இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
உடம்புக்கு நல்லது மீன், மீனே வாங்குவோமா?
சரி, அப்போ மீனே வாங்கிட்டோங்க. வறுக்கிற மீனை பார்த்து வாங்கிட்டு வரீங்களா? அரை லிட்டரு எண்ணெயும் வாங்கிட்டு வந்துடுங்க. ஏங்க, மீன் வறுவல் மசாலா?
முதல்ல ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து என்னென்ன வேணுமோ அப்படியே எல்லாத்தையும் லிஸ்ட்டு போட்டு எழுதிரு. அப்போ தான் நமக்கு சரிப்பட்டு வரும். அங்கே போயிட்டு என்ன சொன்ன ஏது சொன்னேன்னு என்னால் யோசிச்சுட்டு இருக்க முடியாது தாயி. நீ பேப்பர் பேனாவை எடுத்து எழுது.
ஆமாம், அதுவும் கரெக்டு தான். அப்புறம் நீங்கள் அங்கே நின்றுட்டு யோசிச்சுட்டே நிற்கணும். தேவையா? பேசாமல் எழுதிட்டோம்னா பிரச்சனை இல்லைல்ல.
அதுக்கு தான் சொல்கிறேன், எழுதிரு என்ன?
ஆ சரிங்க, எழுதிடுறேன். ஏங்க, என்னடா இவ காசை இவ கையில் கொடுத்ததும் கண்டதெல்லாம் சொல்கிறாளே, கண்டதெல்லாம் கேட்குறாளே அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்கங்க. ஏதோ எனக்கு ஆசைப்படுறேன். சரி, பிடிச்சா வாங்கி கொடுங்க, இல்லைன்னா வேண்டாம்.
அட லூசு, எதுக்கு நான் உன்கிட்ட வந்து கொடுக்குறேன்? நீ என்ன வீண் செலவுக்கா கேட்குற? ஆசைப்படுற. நம்ம வீட்லேயே கறி எடுத்து எம்புட்டு நாளாச்சு. காசு இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியல. காசு இல்லாமல் நான் சொல்ல மாட்டேன், நான் என்னால் தான் காசும் இல்லை. சரி, இன்னைக்கு கண்டிப்பாக நான் வாங்கிட்டு வந்து உனக்கு தருவேன்.
ஆ சரிங்க, இப்போ நான் போயிட்டு லிஸ்ட்டு போட்டு எழுதிட்டு வரவா?
ஓடு ஓடு. ச்சே, இந்த பிள்ளை என்ன சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்தெல்லாம் பார்க்காம இப்படி பண்ணுறியடா. இனியாவது ஒழுங்கா திருந்தி வாழு.
ஏத்த, பக்கத்து வீட்டு மீனா என்ன சண்டையை போட்டுட்டு ஊருக்கு போயிட்டாலாம்ல?
ஆமாம் மம்தா, நான் கூட கேள்விப்பட்டேன். என்ன புருஷன் சிம்மிக்கு கேட்டாலாம், அவன் எடுத்து தாரேன்டி, அடுத்த மாதம் சம்பளத்தில் கூட எடுத்து தாரேன்னு ஒரு வார்த்தை சொன்னானா. நீ என்ன மாதம் மாதம் இதே பொழப்பா சொல்லிக்கிட்டு இருக்க? எனக்கு சிமிக்கி சிமிக்கி எடுத்தா நான் அந்த வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா நான் ஒன்று இந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நான் போகிறேன் எங்கள் அப்பா வீட்டுக்குன்னு கிளம்பி போகிறாளாமுடி. ஒரு சிமிக்கி கிளம்பிட்டு போராட்டம். ஏண்டி இப்படியும் மாடி மனசை இருப்பாளுவ? ஆத்தி, ஒரு சிமிக்கி வேணும்னு சண்டையை போட்டுட்டு வீட்டை விட்டு போகிறாளுவ. அவன் என்னை எடுத்து கொடுக்க மாட்டேன் நான் சொன்னேன், அடுத்த மாதம் எடுத்து தரேன் நீ தானே சொன்னேன். ஏன் ஒரு மாதம் பொறுக்க மாட்டாளுவல? அதுக்குள்ளே அந்த சிமிக்கியை மாட்டிக்கிட்டு எங்கே அலப்பிக்கிட்டு போகிறாளுவன்னு தெரியல. எப்படியெல்லாம் இருக்காளுவ பாரு பொம்பளைய.
எப்படியாத்த? நான் கூட என்னமோ ஏதோன்ல நினச்சி ஒரு சிமிக்கிக்கா.
ஆமாம் ஊட்டி மல்லிகா, <laughs> அப்பதான் நினச்சி அங்கே நான் மாமியாக்காரிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், என் அம்மா என் மரமும் மாதிரி வருமா, என் மரமும் என்ன அளவு என்ன அவ பாட்டுக்கு அவ போக்கில் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கா, கண்டது கிடையாதுன்னு கேட்கலாம் மாட்டா அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவ சொன்னா, ஆமாடி ஆமாடி, உனக்கு வந்த மருமக கொடுத்து வச்சவ, என் மருமக சரியான அடங்கா பிடாரியா இருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நின்னா. ஆமாம்.
எத்தே, மல்லிகாவோட பேசி பேசி என்னையும் மல்லிகான்னு கூப்பிடுதிய பாருங்க.
ஆமாம் தாமதா, மறந்து போயிட்டேன்.
ஆ, இங்கே பத்தியெல்லாம் அவன் மினுக்கிட்டு தெரியலே எனக்கு தெரியும் தே. என்ன 2 நாளைக்கு ஒருக்க சேலையே புது சேலை கட்டிட்டு தெரியுறா. அப்புறம் இந்த ஆன்லைன்லேயே போட்டு போட்டு இன்ஸ்டாகிராமா அதுலேயே தான் சேலை எடுக்கிறாளாம். டிசைன் டிசைன் சேலை என்ன பிடிக்குதோ ஆர்டரை போட்டு விட்டாராளாம். போட்டு விட்ட நிமிஷத்தில் 2 நாளில் வீட்டுக்கு சேலை வந்துடுறதான். உடனே அந்த ஜாக்கெட்டை தைச்சிட்றாளாம். தைச்ச உடனே போட்டுக்கிட்டு கலக்கிக்கிட்டு ஸ்கூட்டியை ஒன்று புருஷன் யாரையும் வாங்கி கொடுத்துட்டேன். அதை தூக்கிக்கிட்டு எங்கிட்டுத்தேன் போவாளுவளோ, 2-3 பேரும் சேர்ந்துக்கிறாளுவோ, போகிறாளுவோ வாராளுவோ போகிறாளுவோ வாராளுவோ. இதில் வேற சிமிக்கி எடுத்து கொடுக்கலன்னு சண்டையை போட்டுட்டு போகிறாளாவ. இவெல்லாம் குடும்ப பொம்பளையா?
எவ்வளோ எந்த காட்டுச்சிருக்கியோ போகிறாளுவோத்தா, நமக்கு என்ன, நம்ம வீட்டு குடும்பத்தை நம்ம பார்ப்போம், அடுத்த வீட்டு குடும்பத்தை பேசி நமக்கு உப்புக்காகுதா புளிக்காகுதா சொல்லு. எவ்வளோ எங்கிட்ட போட்டும் என்ன.
ஆமாத்த, அதை சொல்லுங்க.
பாப்பா கட்டில இருந்து உருண்டு இருண்டு விழுந்துட போறா, ஒரு எட்டு பார்த்துட்டு வாங்க.
ரெண்டு பக்கமும் தலைவணி இதெல்லாம் நல்லா வச்சுட்டு தாத்த வந்திருக்கிறேன். உருளெல்லாம் மாட்டா. என்ன தூக்க கலக்கத்தில் உருண்டா உருண்டு விழுவ மாட்டா. வேணும்னு இறங்குறோம்னு இறங்குனாத்தா விழுந்தாத்தே உண்டு. விழுந்துட மாட்டா. இப்போ தானே படுக்க வச்சேன். எப்படியும் 2 மணி நேரமாவது நல்லா தூங்கி தான் எந்திரிப்பா. ஆமாம், 2 மணி நேரத்துக்கு அதுக்கப்புறம் போய் பார்த்தோம்னா கண்டிப்பாக உருண்டு விழுவா. அதுக்கிடையில் பார்த்தோம்னா விழுகெல்லாம் மாட்டாத்த, அவ போல் படுத்திருப்பா அழகு போல்.
ஆமாத்தா, என் பேத்தியும் அவங்க ஆத்தாக்காரி பொறுமையான வலுவ.
ஏத்தே, 2 கூட தண்ணி மட்டும் பைப்படியில் பிடிச்சி வைக்கிறீங்களா? நான் வந்து தூக்கிட்டு வரேன். ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி உருண்டின்னு விழுந்துட்டான்னா போச்சு. நீங்கள் போய் பிடிச்சி வச்சுட்டு வந்துருங்க. வந்து பாப்பாவை பார்த்துக்கிறங்க. நான் அப்புறம் தூக்கிட்டு வரேன். நீங்கள் பாட்டு தூக்கணும்னு மெனக்கட்டு தூக்கிடாதீங்க தே. கால் வலிகளோட தூக்குனீங்கன்னா இது வேற.
இல்லை தாமதா, நான் போய் பிடிச்சி வைக்கிறேன். சின்ன குடம் வேணாம், நான் அப்படியே தூக்கிட்டு வந்துடுறேன். பெரிய குடத்தை நீ வந்து தூக்கிட்டு வந்துடுறியா?
ஆ சரி தே, போங்க.